வணக்கம், லோகநாதன். இந்த பதிவில் பாம்புகளை பற்றி பார்க்கலாம். ஏன் இன்றைக்கி பாம்புகளை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பாம்புகளின் தினம். ஆமாங்க, இன்று 16/7/2025 உலக பாம்புகள் தினமாக கொண்டாடப்படுது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 16ஆம் தேதி உலக பாம்பு தினமாக ஏன் கொண்டாடுறோம்? பல்வேறு வகையான பாம்புகளை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த நாளோட முக்கிய நோக்கமாக இருக்குது. மனித பார்வையில் பாம்புகள் பல எதிர்மறையான பங்கு பெற்றிருக்கு. மேலும் மக்கள் அவற்றை விலங்குகளோட மிகப்பெரிய எதிரிகளாகவும் பார்க்குறாங்க. அதனால தான் பெரும்பாலான மக்கள் பாம்புகளை பார்த்தோன்னே அதை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம சுற்றுச்சூழலை சமநிலைப்படுத்துறதுல பாம்பு பெரும் பங்கு வகிக்கிறது அப்படிங்கிறத நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கணும். காடுகளை வெட்டுதல், காலநிலை மாற்றம், இதனால பாம்புகளோட எண்ணிக்கை வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அவற்றை பாதுகாக்கிறதுக்காக நம்ம தனியாக முயற்சிகள் எடுக்கிறது முக்கிய பொறுப்பாக இருக்குது. ஒரு நாளைக்கு கொண்டாடுவதற்கு பின்னால் அதுக்கு ஒரு முக்கியமான நோக்கமும் இருக்குது. இந்த பாம்புகள் வந்து ஒரு கொத்துணிகளாக இருக்குது. கொறித்துண்ணிகள், முதலைகள், பறவைகள் போன்ற சிறிய சிறிய விலங்குகளை உண்பதனால சமூக சூழல் வந்து சமநிலைப்படுத்துறதுக்காக மாறுது. இவைகள் இங்கு இல்லைன்னா அது ஒரு மறைமுக தாக்கத்தை நம்ம மேலே ஏற்படுத்தும். இந்தியாவில் மட்டும் 300க்கும் மேற்பட்ட பாம்பு இனங்கள் வந்து காணப்படுது. அதில் சுமார் 50 இனங்கள் மட்டுமே ரொம்ப விஷத்தன்மை கொண்டதாக இருக்கும். ஒரு பாம்போட ஆயுட்காலம் 4லிருந்து 25 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கும். பிரேசிலில் பாம்பு தீவில் அதிக அடர்த்தியான பாம்புகள் இருக்கிறதாக சொல்லப்படுது. விஷமுள்ள பாம்புகளே மிகவும் நீளமானது ராஜநாகம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாம்புகளை பற்றின ஒரு விஷயம். இன்னும் பாம்புகளை பற்றி சில விஷயங்களை இந்த பதிவில் இன்னும் பார்க்கலாம். பாம்புகளில் சுவாரஸ்யமான உயிரினங்கள் வந்து பாம்பு தான். அந்த பாம்பில் வந்து பெரும்பாலான மக்கள் பாம்பை நினைக்கும் போதே, அதாவது பார்க்கும்போதே அவங்க பாம்பு மாதிரியே நம்ம ஊர்ந்து செல்கிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா பாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு பயம். பாம்புகளை பற்றி நிறைய தவறான கருத்துக்கள் இருக்குது. அதுதான் அந்த பயத்துக்கும் காரணமாக இருக்குது. உதாரணமாக ஒரு 3500 பாம்பு இனங்கள் வந்து உலகம் முழுவதும் இருக்குது. அதில் 600 மட்டுமே விஷத்தன்மை உடையதாக இருக்கும். அந்த 600லேயும் 200 மட்டும்தான் மனிதனை தாக்குறதுக்காக பாதிப்புகள்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் கட்டுக்கதை தான். நீங்கள் பாம்பையும் மற்ற உயிர்கள் மாதிரி நினைக்க தேவையில்லை. பாம்பில் மிகச்சிறிய பாம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்படாஸ்ன்னு ஒரு பாம்பு, பார்படாஸ் நூல் பாம்பு. இந்த பாம்பு நைட்டிக்ராலை விட 4 மடங்கு சின்னதாக இருக்கும். அதே மிகப்பெரிய பாம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டிகுலேட்டா அப்படிங்கிறது. கனமான பச்சை அனகொண்டா அப்படின்னு ஒன்று இருக்குது. அது தனித்தனம் வாய்ந்த ஒரு பாம்பு. எதிரிஸ் ஹிஸ்பிட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு இருக்குது. இது புதர்விரியன் அப்படின்ற பேரோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாம்புகளுக்கெல்லாம் பல பெயர்கள் இருக்குது, பல நிறங்கள் இருக்குது. சிவப்பு கலரில், மஞ்சள் கலரில், நீலம் கலரில், ஆரஞ்சு கலரில், இந்த மாதிரி பாம்பு உலகம் ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட நிறத்தில் பாம்புகள் தான் இருக்குது. பாம்புகளை பற்றி 8 சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி இதில் பார்க்கலாம். அதாவது பாம்பு இனங்கள்லேயே 8ல் 1 மடங்கு மட்டும்தான் விஷத்தன்மை கொண்டதாக இருக்கும். இதை கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எந்த பாம்பை பார்த்தாலுமே நம்ம அடிக்கிறதுக்காக பார்க்குறோம். ஆனால் பாம்பு இனங்கள் 3500ல் அதை 8 மடங்காக பிரிச்சிட்டோம்னா அதில் ஒரு மடங்கு மட்டும்தான் ரொம்ப விஷத்தன்மை உடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்புகள் தங்கள் தலையினோட விட்டத்தில் தலை விரிக்கும் போது அதோட விட்டம் இருக்குல்ல, அதை விட 8 மடங்கு அதிகமாக இருக்கிற இரையை வந்து உண்ணக்கூடியது. 8னா 3 மடங்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. பாம்புகள் தங்கள் தலையில் இருக்கிற விட்டத்தை விட 3 மடங்கு பெரிய இரையை உண்ணும் அனுமதிக்க தகுந்த மாதிரி அதோட மேல் தரைகளும் கீழ்த்தரைகளும் பிரிக்கப்பட்டிருக்கும். பாம்புகள் தங்கள் இரையை முழுவதுமாக தின்னுது. பெரும்பாலான பாம்புகள் இரவு பயணத்தையே செய்கிறது. அவர்களோட நாக்கு அவர்களின் காற்றை முகர்றதுக்காக பயன்படுகிறது. பாம்புகள் குளிர் ரத்தம் கொண்டவை அல்லது எக்டோதெர்ம்கள். மேலும் அவற்றின் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்த சூரிய ஒளியை பெற வேண்டும். பெரும்பாலான பாம்புகள் முட்டையிட்டும் அதே வேளையில் சில பாம்புகள் உயிருடன் குழந்தைகளையும் பெற்றெடுக்குது. கட்டி எரிசக்தி சிகிச்சை மற்றும் முதல் பாக்டீரியாவோட எதிர்ப்பு பண்புகள் வரை இந்த மாதிரி எல்லா வியாதிகளுக்கும் பாம்பு விஷம்தான் பல ஆண்டுகளாகவே நோய் தீர்க்கிறதுக்காக மருந்தாக பயன்படுத்துது. ஸோ பாம்போட விஷம் நமக்கு மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் பாம்பை வந்து நம்ம சமூக சமநிலையப்படுத்துறதுக்கும் காலநிலையை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கும் ஒரு உத்வேகமாக இருக்குது. இந்த பாம்பு தினத்தில் நம்ம என்ன செய்யலாம்? பாம்புகளை பற்றி ஆராய்ச்சி செய்யலாம். இல்லை பாம்புகளோட மிருக காட்சி சாலைகளுக்கு போய் நம்ம அதை பார்க்கலாம். பாம்புகளை பற்றிய படங்களை பார்க்கலாம். பாம்புகளை பற்றி பேசும்போது அதோட சவுண்டு இல்லை அதோட நினைவு சொல்லிகள்லாம் பார்த்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம சமூக ஊடகங்களில் பாம்பை பற்றின விஷயத்தையெல்லாம் நம்ம சொல்லலாம். பாம்பு வந்து ஒரு சமூக சீர்நிலையை படுத்துவதனால பாம்பை வந்து எல்லாருமே பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கடவுள்களுமே பார்த்திங்கன்னா அதிகபட்ச கடவுள்கள் எல்லாமே பாம்புகளோட தான் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எதுக்காகனா பாம்புகளை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் கடவுளுக்குமே அந்த மாதிரி வச்சு பயன்படுத்தியிருக்காங்க நம்ம மூதாதையர்கள். அதனால் நம்ம பாம்போட முக்கியத்துவம் அறிஞ்சு பாம்பு தினத்தில் அதை பெருமைப்படுத்தியும் அதோட வாழ்நாட்களை அதிகப்படுத்துறதுக்காகவும் முயற்சி செய்யணும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எந்த மாதிரி பாம்புகளை பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Have a good day. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.